மறுபடியும் மழை வர ஆரம்பிக்குது. ஏற்கனவே பெஞ்ச மழைக்கே இங்கே தண்ணி தாங்கலை, மறுபடியும் மழை. கைஸ் அங்கே பாருங்கள் எவ்வளோ வேகத்துக்கு போகுது தண்ணி. ஒரு ஆள் போனாலே அடிச்சுன்னு போயிடும், அவ்வளோ வேகத்துக்கு போகுது தண்ணி. அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள் கைஸ் என்ன வேகத்துக்கு போகுது தண்ணி.
செத்து போச்சு.
தலா வெற்றிகரமா ஒன்று கட்சிக்குது.
கைஸ் கிணறே சுத்தமாக தெரில கைஸ்.
இந்தா போய் கையில குத்திக்கோ.
இது இது மாத்திரம் இல்லை, எவ்வளோ தண்ணிடா.
இது பண்ண வச்சு
அவனுங்க எப்படி வருவானுங்க
தேவலாம் போறாங்க போய் இதோ மாதிரி யாரும் போய் ஒரு
கைஸ்? இங்கே பாருங்கள், நேற்று ஒரு நாள் பெஞ்ச மழையில் எவ்வளோ தண்ணி தேங்குது பாருங்க. இங்கே ஒரு கிணறே சுத்தமாக தெரில.
அப்பதான் பண்ண
பார்த்தலா ரெண்டு பேரும்
ஓ அப்பனா வந்துட்டாங்க.
ம் யாரா
அது இது பண்ணாங்க வந்துட்டாங்க.
வந்துட்டானுங்க
அவங்களாம் வீடு ஏய் வாங்க தெரியாது.
கைஸ். இங்கே பாருங்கள், ஏறி உடச்சுன்னு எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள்.
நான் வரல.
இல்லை தெரியாதவங்க யாருன்னா போனால் அவ்வளோதான்.
அப்பனா
இங்கே பாருங்கள், இதான் கிணறு. ரவுண்டாக இருக்கு இல்லையா, அதான் கிணறு ஃப்ரெண்ட். கிணறே தெரியல ஃப்ரெண்ட்.
போலாம். அவர் கைனிக்கு வருவார் போரு.
ஒரு நைட் பெஞ்ச மழை ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், இன்னும் தண்ணி எவ்வளோ போகுது அங்கே. ஃபஸ்ட்டு கிணற பார்த்துட்டு வருவோம்.
அப்ப நான் கல்லு இல்லை போ.
ஃபோனு கீழே வந்துடும்ல, அதுதான் கைஸ். இது கிணறு கைஸ். பாருங்கள், இந்த ரவுண்டே கிணறு தான். ஏ அநியாயம், கிணறு சுத்தமாக தெரியாது.
அப்புறம் நாக்கு பிடிச்சி விட்றேன்.
பாத்து பாத்து இந்தா. சரி முயிட போற பாத்து வந்து பக்கம் வா வா, ஆழமா தான் இருக்க வா. போன் பாக்கெட்ல இல்லாம ஃபர்ஸ்ட் இறங்குடா. ஏ அங்கதான் ஆழமா, அங்கேயே போறீங்க?
இது கல் எடுத்து
நான் தான் ரித்திக்.
ஏ அந்த பக்கம் வந்து இறங்குடா.
அந்த பக்கம் தானே பள்ளம் பள்ளம் எடுத்துக்கிறாங்க.
அதனால தான் அதனால தான் இறங்க சொல்கிறேன்.
அது ஒரு இட்டு பண்ண காசுக்கு அது ஒரு போது போய் தொட.
இது அங்கே அங்கே எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க அத்தா.
வா இதோ பள்ளனா நீ போய் நீட்டா முழிடுவ.
ஆ
அதுல பள்ளம் எடுத்துக்கிறாங்க ஜேசிபி வச்சு.
ஏன்
அங்க கிணத்துல அங்கிருந்து பழுப்பு கிணத்துக்கு வருது தண்ணி.
ஏங்க இங்கேயா?
ஆ ஆ
அங்க கொம்பு இல்ல கல்லு.
பாத்தீங்கன்னா இதான் வந்து எங்க ஊர் காவா கைனி. கிணறே தெரியல பாரு.
என்ன த்ரில்லிங்ல வரா நீ? என்ன வீடியோ எடுக்கிற பத்தியா?
குடிக்கிற மீன்ல வருகிறோம்.
ஏய்
கிணறாண்ட
ஏய்
எந்த கிணறு எங்க ஒரு மயிரம் தெரியல.
எங்க போயிடலான்றீங்க? போயிடலாம் பாய். கொஞ்சம் நோட்டம் வந்து
நோட்டை விட்டு தான் அவனை அது பேர் அவனா நாலு பீஸ் இல்லாமல் எப்படி நீங்க பார்த்தீங்க?
நாங்கள் தான் வரமா எடுத்துருந்தோம். அங்கே நிறைய தண்ணி போகுது, அங்கே போய் பாருங்க. ம் இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், சத்தம் கேட்குதா தண்ணி சவுண்டு? சரிடா. இங்கே பாருங்கள் கைஸ், எவ்வளோ தண்ணி பாருங்கள். ஆற்றுல போகிற அளவுக்கு போகுது. ஏரி ஃபுல்லாகிட்டு தண்ணி வெளியே வருது. அதனால் இவ்வளோ வெள்ளம் இங்கே பாருங்க. சுற்றி கடல் மாதிரி இருக்குது பாருங்க, பார்க்கறதுக்கே கடல் தான். ஒரு கிணறு இருந்து கிணறு இருந்த இடமே தெரில. அங்கே நம்ம பசங்க மீன் பிடிச்சின்னு இருக்காங்க. அங்கே பாருங்கள், அது கிணறு ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக தண்ணி இருக்குது, அதனால தெரில. எத்தி எத்தி ஓய் பல்ல இங்கேயா அங்கேயா இங்கேயா இங்கேயா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. வா.
கைஸ் அங்கே பாருங்கள் எவ்வளோ வேகத்துக்கு போகுது தண்ணி. ஒரு ஆள் போனாலே அடிச்சுன்னு போயிடும், அவ்வளோ வேகத்துக்கு போகுது தண்ணி. அங்கே பாருங்கள், நாங்கள் பாருங்கள் கைஸ் என்ன வேகத்துக்கு போகுது தண்ணி. இது கடலா என்னன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி இருக்குது. பாருங்கள் தண்ணியிலே மீன் அடிச்சுட்டு போகுது. சவுண்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ க்ளோஸாக இருக்குது. தண்ணி போகிற வேகம். இந்த தண்ணி எவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கு பாருங்கள். அங்கே லாங்கு ஃபுல்லாக இந்த தண்ணி தான். ஒரு ஏரி மாதிரி தெரியுது இந்த ஏரியாவே. இப்போது ஃபுல்லாக பயிர் வச்சுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பயிர் வச்சுக்காணி தான். ஃபுல்லாக பயிர் எங்கே இருக்குன்னே தெரியல, அந்த அளவுக்கு மழை இது பண்ணிடுச்சு. காய்ஸ் இங்கே பாருங்கள், மறுபடியும் மழை வர ஆரம்பிக்குது. ஏற்கனவே பெஞ்ச மழைக்கே இங்கே தண்ணி தாங்கலை, மறுபடியும் மழை.
அது கணாண்டா ரோட்டு ஓரத்துல
அதோ பாரு உனக்கு நேரா.
அதுல மீன் தான்.
நாங்கள் வர ரொம்ப தூரம் வந்துட்டோம், மழையில் மாட்டிக்கு போகணும்னு நினைக்கிறேன்.
ஐயோ
இவர் பேர் நீலமகன் ஃப்ரெண்ட்ஸ்.
இடும்பு சொல்ல
ஃப்ரெஷ்ஷாக மீன் வேணுன்னா அவரை கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் திருடின்னு வந்து கூட குத்துருவார்.
இடும்பு
முத முறையாக ஒரு மீன் குத்துது ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாக நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
நீ சென்ட்ரல் தூக்கி போடுங்கிற அரியணா, நீ ஓரமா போட்டுங்கிற அரியணா. சென்ட்ரல் தூக்கி அடி அப்படியா ஆழ வைக்காம. ஏன்னா மொத்த மீனும் மேலதான் இருக்கும் மழைக்கு.
நேர்களே நீங்கள் மழையில் பத்திரமா இருங்க, இந்த மாதிரி வெளியெல்லாம் வராதிங்க.
ஆழ வைக்காத, லைட்டா அப்படி ரொம்பணும்.
நாங்களே ரொம்ப ஆபத்தான இடத்துக்கு வந்திருக்கோம்.
சென்ட்ரல் தூக்கி அடிப்போம்.
இந்த வெள்ளத்துல வந்து கேப் கையில்
அடி விடு
இங்கே பாருங்கள், அது ஒரு நண்பர் தனியாக போயிருக்காரு. அது ரொம்ப ஆபத்தான இடம், அதனால தான் அங்கேருந்து நம்ம இங்கே வந்துட்டோம். இப்போது அவர் ஆபத்தை உணராத போயிருக்காரு.
சொன்னதான் சென்ட்ரல் தூக்கி போடுது.
இங்க பாருங்க, இந்த நண்பருக்கு மீன் குத்துது.
நம்ம கதை நம்ம சொல்றது தான் இதெல்லாமே.
ஜாலியா குளிக்கலாம். நானா
ம்
மாச்சு பாரு எனக்கு.
சூப்பரா குளிக்கலாம். இப்போதெல்லாம் குடிக்கிற கையில இறங்கி
ஏழதா
கையில் போய் கம்முன்னு பார்த்துட்டா
கழனி எது கிணறு எதுனே தெரியலையே.
ஏ அதுலயே குளிக்கலாம்டா. அவன் முட்டை அளவு வந்துடா தண்ணி.
ஏ அடிச்சுன்னு போகிற ஆள் தண்ணி.
தாத்தா
நான் சொன்ன ஆழ வைக்காதீங்க அப்படின்னு, மேலேயே தான் இருக்கும். பெம்மாண்டா எவ்வளோ ஆழ வச்சுக்கிட்டு
அந்த நண்பர் ரொம்ப ஆபத்தான இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. இதை சொல்லி சொல்லியும் கேட்காம.
பாண்டிகள் ஆழத்துக்கு
அவங்க பொண்ணு மீன் இல்லாத
ஓ, அதனாலையா?
ஏய் அவராடா சடையாண்டி.
நல்ல ஒரு மழையில் மாட்ட போகிறோம் மறுபடியும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நாங்கள் இந்த தண்ணியை கடந்து வந்திருக்கோம். மறுபடியும் மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், மழை எவ்வளோ இருட்டாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த தண்ணியில் எப்படி கடந்து வீட்டுக்கு போகிறது நீங்களே பாருங்கள். ஏன்டா வந்து நீங்கள் எனக்கு கேள்வி கேட்கலாம், இருந்தாலும் உங்களுக்கு வீடியோ போடணுன்றதுக்காக தான் வந்தோம் அவ்வளோ தூரம். பாருங்கள் ஃப்ரெண்ட், கிளைமேட்டே ஃபுல்லாக மாறிடுச்சு, ஃபுல்லாக இருட்டிக்கிச்சு. வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரில.
ஒரு லைட் கூட போட மாட்டாங்க.
இருந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் லைக் போடலாம் கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மழையில் உட்காந்து எங்கள் வீடியோ பார்த்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த தாத்தா எவ்வளோ கஷ்டப்படுறாரு இந்த மழையிலையும். பாருங்கள், அவர் கழனியெல்லாம் தண்ணி, அதை வெடிய வைக்கிறாரு, திரும்பவும் மழை வருது.
அவ்வளோ வேணாம்.
இனிமே கொஞ்சம் மீடியமான மீன், பெரிய மீன் மாட்டுதுன்னா
நல்லா இருட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கிளைமேட் பாருங்கள் ஃபுல்லாக. வா,
ஏய் இங்க வேற கிணறு ஆய வந்து
மழையில் வீடியோவை கண்டினியூ பண்ணுறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட். அதனால் நாங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலான்னு இருக்கோம்.
அங்க போரு, அங்க பத்தி இல்ல, அங்க பத்தி இல்ல.
வர நண்பரை திரும்பிட்டார். அவர் ரொம்ப தூரம் ரிஸ்க் எடுத்து போனார், அவரே திரும்பி வந்துட்டார்.
என்ன உள்ள போயிட்டியா? ஏய் ஏய் தள்ளி கிள்ளி ஒண்ணு மாறிங்க போனாங்க வாங்கிக்கல.
இந்த மழைக்கு ஒரு மீனாச்சும் பிடிக்கலான்னு இருக்கோம், ஒன்று கூட மாட்டல ஃப்ரெண்ட்.
இவ்வளோ நாள் நாங்கள் மட்டும் தான் பண்ணிக்கிறோம்.
இன்னும் மேல தானே இருக்க தண்ணி இல்லைங்க.
பாரு.
எதா தண்ணி தான் போட்டு போனீங்க. தண்ணிலாண்டா மீன் செஞ்சு சாப்பிடணும் போல ஆசையாச்சு, அதுதான் வந்தேன் அப்படின்னு நின்று.
ஏய் தாத்தா மொத்தா போடா.
ஏன் நம்மளை பார்த்தா நின்னுங்கிறாரு ரொம்ப நேரமா.
இல்ல மேல போய் தண்ணி தண்ணி எடுத்து விட்டு வராரு. மேல போய்.
ஐபோன் ஆச்சே தெரியுமே நல்லா.